நான் ரெக்கார்டட் வீடியோ தான் போடுவேன் பதினோரு மணிக்கு மேலே. நீங்கள் நார்மலாக சொல்லுங்கள். என் பேர் நந்தினி பத்மநாபன் அவர்களே. நந்தினி எந்த ஊருன்னு சொல்லுங்கள். இல்லை நந்து எந்த ஊருன்னு கேளுங்க. என் பேர் சென்னை, சாரி என் பேர் நந்தினி, சென்னை. உங்கள் பேர் என்ன? என் பேர் நந்தினி. Channel name saganandhu. நீங்கள் சாப்பிட்டீங்களா அக்கா? இனிமேல் தானே தம்பி, அண்ணா வந்தவருக்கு. நாளைக்கு பசங்களுக்கு பள்ளிக்கு போகணும், தூங்க வைங்க. பெரியவனுக்கு மட்டும் தான் ஸ்கூலு. அவன் அவன் தூங்கிடுவான், எழுந்துருவான். என்ன முழிக்கிறீங்க? சங்கரண்ணா சாப்பிட்டீங்களா? ஓஹோ அப்படியா, நான் வேப்பில கொண்டு வரேன். மகி தம்பி வணக்கம், நலமா சாப்பிட்டாச்சா? சொல்ல துடிக்குது மனசு. என்ன யோசனை உங்களுக்கு? சொல்ல துடிக்குது. சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன். சென்னையில் இருந்து எங்க? சென்னையில தாம்பரம். யார் தப்பா பேசினாலும் தப்பா கமெண்ட் வந்தா டைம் அவுட் கொடுக்கப்படும். மகி இரண்டு இட்லி இரண்டு பரோட்டா சாப்பிட்டேன். சரி அண்ணா. சொல்லாதடா மகி, நீ குட்ரா. ஃபர்ஸ்ட் டைம் இது ட ரிமூவ் பண்ணு, திரும்ப அதே கமெண்ட் வருதா டைம் அவுட் பண்ணு. நான் எதுவுமே கேட்க மாட்டேன். அதுக்கு தான் உங்களுக்கு ஸ்பேனர் கொடுத்துருக்கேன். ஸ்பேனர் கொடுத்துருக்குறவங்களுக்கு அந்த இது நீங்கள் பண்ணுறதுக்காக தான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? நான் ரெக்கார்டட் வீடியோ தான் போடலான்னு நினச்சேன். கமெண்ட்ஸ் திடீர்னு காட்ட மாட்டேங்குது, எனக்கும் தெரிய மாட்டேங்குது. ஹாய் சிஸ்டர், குட் நைட். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன், சாப்பிட்ணும் தியாகராஜன் அண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இனிய இரவு வணக்கம். நாங்கள் தான் எந்த கமெண்ட்டும் தப்பாக போடவில்லையே. இல்லை இல்லை இல்லை, உங்களுக்கு நான் சொல்லலை, உங்களுக்கு சொல்லலை. இதுக்கு முன்னாடி வந்த கமெண்ட்ஸுக்கு சொல்கிறேன். நீங்கள் எப்பவும் போல நார்மலாக பேசுங்க. ஓகே சாப்பிட்டாச்சு இட்லி. ஓகே சாப்பிட்டாச்சு இட்லி. இல்லைப்பா, இதுக்கு முன்னாடி சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி கமெண்ட் வந்து அது மாதிரி வந்ததுன்னா நான் ஸ்பேனர் அதுக்கு தான் கொடுத்துருக்கேன், நீங்கள் பண்ணுங்க. நீங்கள் சிவன் பக்தர்கள் மேடம் சொல்லுங்கள். சொன்ன பக்தி நிறைய சாங்ஸ் போட்டு இருக்கீங்க, பார்த்தேன். ஆமாம் ஆமாம்.
நீங்களா? நாங்கள் நீங்கள் சிவன் பக்தர்களா மேடம்? ஆமாம், நான் சிவன் பக்தர் தான். சொன்ன பத்தி நிறைய சாங்ஸ் போட்டிருக்கீங்க. ஆமா, பா போட்டிருக்கேன்னா. ஹாய் எழில், வாங்க. ஹாய், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். வேல்முருகன், மதுரை வேல்முருகன், வாருங்கள் வேல்முருகன் அவர்களே. இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல்? சங்கரண்ணா எங்க போற? என்ன அப்படி கிளம்புறியா? தூக்கம் வருதா? சரி போய் தூங்கு போ. Bye, good night, sweet dreams, bye. ஒரு பொண்ணை பார்த்தேன் மாமா. நந்துமா வணக்கம். சீதா நீ தூங்கலையா? மதுரை வேல்முருகன், மதுரை வேல்முருகன் இட்லியா? சங்கரண்ணா ஏன் போறீங்க? தூக்கம் வரல. சங்கர் எங்கே இருக்கீங்க? இன்னைக்கு தாம்பரம் வந்தேன், உங்க ஞாபகம் தான் வந்துச்சு. அப்படியா? போயிட்டு வருகிறேன். Good night. Ashokkumar அவர்களே நன்றி, தூங்குங்க. இனிய இரவு வணக்கம். விடியும் பொழுது நல்ல பொழுதாக விடியட்டும். நன்றி, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணதுக்கு. பாய். திருச்சியில் இப்போதான் சாப்பிட்டேன் Sita. Hi, super, good night friend, so beautiful. Virudhunagar Tamil Nadu. வாங்க கண்ணா. இனிய இரவு வணக்கம் அண்ணா. சாப்பிட்டீங்களா? எப்படி கண்ணா? அண்ணா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? எங்க இருந்து வரீங்க? விருதுநகரா? என்ன சாப்பிட்டீங்க? நைட்டு டின்னர்ஸ் முடிச்சாச்சா? வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? தியாகராஜன் அண்ணா ஓகே பாய். கிளம்புறீங்களா? பாய் அண்ணா, தூங்குங்க. விடியும் பொழுது நல்ல பொழுதாக விடியட்டும். Take care. Siva தம்பி பாராத்தாச்சா? பார்த்தாச்சா? சாப்பிட்டாச்சு, நல்லா இருக்கேன். என் தோசை சாப்பிட்டேன். நீ என்ன சாப்பிட்டீங்க? நானும் தோசை குருமா வந்தாதான் சாப்பிடணும்.